இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி கொழும்பில் உள்ள தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களால் அமைக்கப்பட்ட கண்காட்சி கூடங்களை கொண்டிருந்தது. மேலும் அந்த கண்காட்சி கூடங்கள் அந்தந்த நாட்டின் பாரம்பரியம், படைப்பாற்றல் மற்றும் உணவு வகைகளை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தன. உலகெங்கிலும் உள்ள பல்வேறு உணவுகள், கலைப்பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் பற்றிய தகவல்களை மக்களுக்கு வழங்குவது இதன் நோக்கமாகும்.
Indonesia, Pakistan team.
எமது நாட்டு கலாசாரத்தை வெளிப்படுத்தும் பல அம்சங்கள் விழாவை அலங்கரித்தன. வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் பல கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டார். இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி மூலம் திரட்டப்பட்ட அனைத்து பணமும் ராகம, வடகொழும்பு கல்லீரல் நோயாளர்களுக்கான பராமரிப்பு நிதியத்திற்கு வழங்கப்பட உள்ளன. வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் இலங்கை வெளிநாட்டு சேவை அதிகாரிகள் சங்கம் இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன.